வியாசர் சொல்றார் தர்மபுத்திரர் இடத்துல, உங்க குலத்துல இவர் மட்டும்தான் இருக்கார் பெரியவர், எல்லாமே தெரிஞ்சவர், 4-5 ஜெனரேஷன் பார்த்தவர் இவர்.
ம். ம். ம்.
இவர் போயிட்டாருன்னா உன் குல பழக்க வழக்கங்கள் தெரியாமல் போயிடும். தர்மபுத்திரா, ஜென்ரலா நீதிகள்லாம் தெரிஞ்சுட்ட, இன்ஃபேக்ட் அது கூட பல பேர்கிட்ட தெரிஞ்சுக்கலாம், ப்ராப்ளம் இல்லை.
ம். புரியுது.
ஆனால் குலதெய்வ வழிபாடு தெரிஞ்சுக்கணும்.
ம். ஓகே.
அங்க மெயின் பாயிண்ட் அதுதான்.
ம். ம். ம்.
கிமேகம் தெய்வதம் லோகே கிம் வாப்யேகம் பராயணம் கோதர்ம சர்வதர்மாணாம் பவதః பரமோ மதஹா.
ஓ.
ரொம்ப அற்புதமான கேள்வி, சொல்லச்சவே சிலுக்கிறது பாருங்க.
ஓகே. ம்.
ஏன்னா நான் அந்த பீஷ்மர், விதுரர், இந்த மாதிரி சில கேரக்டர்ஸ் இருக்கு மகாபாரதத்தில்.
ம்.
அன்ஃபார்ச்சுனேட்லி நம்ம சைட்டுக்கே அது வரல. நாம் ஏதோ ஒரு சினிமேட்டிக் கேரக்டராக அவளை நம்ம ஸ்ட்ரக்சர் பண்ணி வச்சுட்டோம் சார்.
ம்.
ஒரு ஹியூமன் நேச்சரை அப்படி காமிக்கிறா அந்த பெரியவாள்லாம் நமக்கு. அவள்லாம் வாழ்ந்து காட்டியிருக்கான்.
புரியுது.
அவளுடைய லைஃப் தான் நமக்கு ரோல் மாடல். நம்ம ஒரு விளையாட்டு வீரரையோ ஒரு அரசியல்வாதியோ ஒரு சினிமா நடிகரையோ ரோல் மாடல் வச்சுக்கிறோம். இவாள்லாம் தான் நமக்கு ரோல் மாடல்.